ஃப்ரெண்ட்ஸ், இந்த thakkali Kulambu பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். 3 நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு thakkali Kulambu தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் சிம்பிளாக ஒரு thakkali Kulambu தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். thakkali Kulambu பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் 3 நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 தண்டு கருவேப்பிலையை உருவி வச்சிருக்கேன், இது உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 10 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டு இஞ்சி நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பூண்டு எல்லாம் நல்லா கோல்டன் நல்லா வதங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இது உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பழுத்த தக்காளியை 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன், காரத்துக்காக பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம். காரத்துக்கான அனுசரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்துடும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கிரேவி பார்த்து போகிற வரைக்கும் தக்காளி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வெந்து குழஞ்சி எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அளவுக்கு நல்லா குழஞ்சி தக்காளி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு மட்டும் நான் புளியை எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு thakkali குழம்புங்க பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், புள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோட நம்மளோட thakkali Kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சிம்பிளாக thakkali Kulambu வச்சாலும் இதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும், ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம புளியெல்லாம் சேர்த்து பண்ணதுனால 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.